அனைவருக்கும் வணக்கம். Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C Group four பொதுத்தமிழிலிருந்து பொருள் உவமையால் விளக்கப்பெறும் பொருளிலிருந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்தெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரியா? ஒன்றாம் கொஸ்டின் பாருங்கள். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். செந்தமிழும் சுவையும் போல. ஏ வருத்தம், பி ஒற்றுமை, சி நடுக்கம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், ஒற்றுமை. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், இலைமறை காய் போல். ஏ வருத்தம், பி ஒற்றுமை, சி நடுக்கம், டி வெளிப்படுதல். சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் டி தான், வெளிப்படுதல். இலைமறை காய் போல் வெளிப்படுதல். மூணாவது கொஸ்டின், செவிடன் காதில் ஊதிய சங்கு போல். ஏ பயனின்மை, பி ஒற்றுமை, சி நடுக்கம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் ஏ தான், பயனின்மை. சரியா? அடுத்த கொஸ்டின், ஞாயிறு கண்ட தாமரை போல். ஏ பயனின்மை, பி மகிழ்ச்சி, சி துன்பம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், மகிழ்ச்சி. சரியா? அடுத்த கொஸ்டின், வெந்தன் புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல். ஏ மகிழ்ச்சி, பி ஒற்றுமை, சி வருத்தம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், வருத்தம். அடுத்த கொஸ்டின், ஒண்ட வந்த பிடாரி உட ஊர் பிடாரியே ஒட்டினார் போல் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ துன்பம், பி விரட்டுதல், சி தவிப்பு, டி வேதனை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், விரட்டுதல். சரியா? அடுத்த கொஸ்டின், கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ காலம் தாமதித்து உணர்தல், பி வருமுன் காவாமை, சி ஏ மற்றும் பி இரண்டும் சரி, டி துன்பம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். சரியா? ஏ காலம் தாமதித்து உணர்தல், பி வருமுன் காவாமை இரண்டுமே சரியான ஆன்சர் தான், ஆன்சர் சி. சரியா? அடுத்த கொஸ்டின், கயிறற்ற பட்டம் போல என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ தவிர்த்தல், பி வேதனை, சி மகிழ்ச்சி, டி ஏ மற்றும் பி இரண்டும் சரி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். ஏ மற்றும் பி இரண்டும் சரி, தவிர்த்தல், வேதனை, கட்டம் கயிறற்ற பட்டம் போல. சரியா? அடுத்த கொஸ்டின், கடைத்தாங்கையை அடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல என்பதன் பொருள். ஏ பிறரை ஏமாற்றுதல், பி தாழ்வு, சி ஒளிந்திருத்தல், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், பிறரை ஏமாற்றுதல். அடுத்த கொஸ்டின், கடற்பட்டான் கடன்பட்டார் நெஞ்சம் போல என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ கலக்கம், பி வருத்தம், சி ஏ மற்றும் பி இரண்டும் சரி, டி ஒளிந்திருத்தல். சரியான ஆன்சர் வந்து சி தான். சரியா? ஏ மற்றும் பி இரண்டும் சரி. ஏ கலக்கம், வருத்தம். சரியா?
அடுத்த கொஸ்டின், காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ தாழ்வு, பி உயர்வின்மை, சி மகிழ்ச்சி, டி ஏ மற்றும் பி இரண்டும் சரி. ஆன்சர் டி தான். ஏ மற்றும் பி இரண்டும் சரி. தாழ்வு, உயர்வின்மை. சரியா? அடுத்த கொஸ்டின், பொன்மலர் மனம் பெற்றது போல். பொன்மனம் மலர் பெற்றது போல். ஏ பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது, பி ஒற்றுமை, சி நடுக்கம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தான். சரியா? பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது. அடுத்த கொஸ்டின், இஞ்சி தின்ற குரங்கு போல. இஞ்சி தின்ற குரங்கு போல். ஏ கவனம், பி விழித்தல், சி வருத்தம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். இஞ்சி தின்ற குரங்கு போல் விழித்தல். அடுத்த கொஸ்டின், அவளை நினைத்து உரலை இடித்தாற் போல். அவளை நினைத்து உரலை இடித்தாற் போல். ஏ தவிப்பு, பி கவனம், சி நடுக்கம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், கவனம். சரியா? அடுத்த கொஸ்டின், கயிறற்ற பட்டம் போல. கயிறற்ற பட்டம் போன்று. ஏ வருத்தம், பி கவனம், சி நடுக்கம், டி தவிர்த்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். கயிறற்ற பட்டம் போல் தவிர்த்தல். அடுத்த கொஸ்டின், கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் என்பதன் பொருள் என்ன? சரியான ஆன்சர் பாருங்க. ஏ பாருங்க துன்பம், பி வருமுன் காவாமை, சி மகிழ்ச்சி, டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், துன்பம். சரியா? அடுத்த கொஸ்டின், மரமேற்றின் வண்டி போல். மரமேற்றின வண்டி போல். ஏ பாருங்க சுமை, பி கவனம், சி நடுக்கம், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னதான்? ஏ தான். சரியா? ஆன்சர் ஏ சுமை. சரியா? சுமை. சரியா? அடுத்த கொஸ்டின், பசுந்தோல் போர்த்தி புலி போல். பசுத்தோல் போர் போர்த்திய புலி போல். ஏ சுமை, பி தவிர்த்தல், சி ஏமாற்றுதல், டி பயனற்றது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். பசுந்தோல் போல் போர்த்த புலி போல் ஏமாற்றுதல் அப்படின்னு தான் வரும். சரியா? Answer C. அடுத்த கொஸ்டின், மரபுத்தொடரின் பொருளறிதல். மரபுத்தொடரின் பொருளறிதல் பாருங்க. வயிறு குளிர்தல். ஏ பாருங்க வியப்பில் மூழ்குதல், பி கோபம் அடைதல், சி வருத்தம் அடைதல், டி திருப்தி அடைதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், திருப்தி அடைதல். அடுத்த கொஸ்டின், வயிறு எரிதல். அதே கொஸ்டின் தான் மறுபடியும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏ மகிழ்ச்சி அடைதல், பி கோபம் அடைதல், சி பயம் அடைதல், டி பொறாமை கொள்ளுதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், பொறாமை கொள்ளுதல். சரியா? அடுத்த கொஸ்டின், மரபு தொடரின் பொருளறிதல். வாய் விடுதல் அப்படின்னா என்னன்னு பாருங்க. ஏ அழுதல், பி வெளிப்படையாக கேட்டல், சி கோபமாக பேசுதல், டி அமைதி காக்குதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான். சரியா? வெளிப்படையாக கேட்டல். அடுத்த கொஸ்டின், வாய் புலம்பல் அப்படின்னா என்னன்னு பாருங்க. ஏ பெருமை பேசுதல், பி பிதற்றுதல், சி கோபமடைதல், டி மகிழ்ச்சி அடைதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், பிதற்றுதல். சரியா? அடுத்த கொஸ்டின், மரபுத்தொடரின் பொருளறிதல். வாய் திறத்தல். ஏ வாயில் உணவெடுக்குதல், பி பாடுதல், சி பேசத் தொடங்குதல், டி மௌனம் பேணுதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், பேசத் தொடங்குதல். அடுத்த கொஸ்டின், மரபுத்தொடரின் பொருளறிதல். வாய்ப்போட்டு போடுதல். ஏ புறக்கணித்தல், பி வாயை திறந்து பேசுதல், சி பேசாது தடுத்தல், டி திட்டுதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், பேசாது தடுத்தல். அடுத்த கொஸ்டின், வாயில் மண் போடுதல் என்பதன் பொருள் என்ன? ஏ உண்மையை கூறுதல், சி பி செல்வம் சேர்த்தல், சி கேடு விளைவித்தல், டி பொய்யாக பழித்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், கேடு விளைவித்தல் தான். சரியா? அடுத்த கொஸ்டின், கை கழுவுதல் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ முற்றாய் விலகல், பி கை சுத்தம் செய்தல், டி உதவி செய்தல், டி பிடிவாதம் பிடித்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், முற்றாய் விலகல். சரியா? அடுத்த கொஸ்டின், கைகூடல் என்பதன் பொருள் என்ன? கைகூடல் என்பதன் பொருள் என்ன? ஏ அனுகூலமாதல், பி விரோதமாதல், சி தகாத நட்பு ஏற்படுத்துதல், டி போராடுதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், அனுகூலமாதல். அடுத்த கொஸ்டின், கையிடல் என்பதன் பொருள் என்ன? கையிடல் என்பதன் பொருள் என்ன? ஏ ஆரம்பித்தல், பி வேலை நிறைவு செய்தல், சி பொருள் கொடுத்தல், டி ஒப்பந்தம் செய்தல். சரியான ஆன்சர் வந்து ஏ தான், ஆரம்பித்தல். சரியா? அடுத்த கொஸ்டின், மரபு தொடரின் பொருளை தெரிதல். கை நீட்டுதல். ஏ உதவி செய்தல், பி அடித்தல், சி விரோதமாதல், டி ஆசீர்வதித்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், அடித்தல், கை நீட்டுதல் வரும். சரியா? அடுத்த கொஸ்டின், மரபு தொடரின் பொருளறிதல். கை பிசைதல். ஏ யாருக்கும் உதவி செய்யாதல், பி விரைவாக செயல்படுதல், சி செய்வதறியாது திகைத்தல், டி பொறாமை அடைதல். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான், செய்வதறியாது திகைத்தல், கை பிசைதல் வரும். சரியா? அடுத்த கொஸ்டின், கை தளர்தல்னா என்னன்னு கேட்டிருக்காங்க பொருள். ஏ மந்தமான செயல்பாடு, பி சக்தி வாய்ந்த நிலைக்கு வருதல், சி உதவி செய்யாதல், டி வறுமையாதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், வறுமையாதல், கை தளர்தல்லாம். சரியா? அடுத்த கொஸ்டின், மரபு தொடரின் பொருள் எழுதல். கை கொடுத்தல் அப்படின்னா என்ன? ஏ கைவிடுதல், பி உதவி செய்தல், டி சி தண்டனை வழங்குதல், டி ஆணையிடுதல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், உதவி செய்தல், கை கொடுத்தல்னா. சரியா?
அடுத்த கொஸ்டின், கைமிகுதல் என்பதன் பொருள் என்ன? ஏ வெற்றி பெறுதல், பி பணம் சேர்த்தல், சி அளவு கடத்தல், டி தவறு செய்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், அளவு கடத்தல் கைமிகுதல்னா. அடுத்த கொஸ்டின், கை கலகலப்பு என்பதன் பொருள் என்ன? ஏ உதவி, பி ஒற்றுமை, சி சந்திப்பு, டி சண்டை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், சண்டை. என்ன கை கலப்புனா சண்டைன்னு வரும். சரியா? அடுத்த கொஸ்டின், கையளித்தல் என்பதன் பொருள் என்ன? ஏ அளித்தல், பி பணம் சேமித்தல், டி ஒப்பந்தம் செய்தல், டி ஒப்படைத்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், கையளித்தல்னா ஒப்படைத்தல்னு வரும். Answer D. அடுத்த கொஸ்டின், செவி கொடுத்தல் என்பதன் பொருள் என்ன? ஏ குறை கூறுதல், பி கவனித்து கேட்டல், சி சண்டை போடுதல், டி வாயில் மண் போடுதல். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான், செவி கொடுத்தல்னா கவனித்து கேட்டல். சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.